Viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க.
பழைய ஜீன்ஸ் பேண்ட்டு வச்சு 3 ஐடியாஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் அதிகமாக விலை கொடுத்து தான் வாங்குவோம். அது இது மாதிரி வேஸ்ட்டாக போயிட்டாலோ இல்லை பத்தாமல் போயிட்டாலோ அதை தூக்கி போடவும் நமக்கு மனசே வராது. ஸோ அதை எப்படி நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 3 ஐடியாஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1 பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்துகிட்டு அந்த கால் பகுதியில் கீழே அந்த தையல் போட்டிருப்பாங்க இல்லையா, அதோட இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் கட் பண்ணுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ரெண்டு சைட்லேயும் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா 4 கார்னரும் சேமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து இதில் மேல் பகுதியில் நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலே அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் ரெண்டு துணியிலையுமே அது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, லைனாக ஒரு கோடு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த அளவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த செகண்ட் கிளாத்தில் அந்த அளவுக்கு மட்டும் அந்த கிளாத்தில் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து அது இன்னொரு கால் பகுதி இருக்கும் இல்லையா, அதுலேயும் கீழே அந்த தையல் போட்டிருந்ததை கட் பண்ணிவிட்டு அதை இதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு இதை குட்டி குட்டி பீசஸாக நான் ஒரு 3 பீஸ் உங்களுக்கு அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இதில் ஒரு 4 பீஸ் தேவைப்படும். அதனால் நான் ஒரு 4 பீஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்து அதை கட் பண்ணி எடுத்து சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த 2 கிளாத் இருக்கும் இல்லையா, அதை நான் க்ளூ அப்ளை பண்ணி அதோட 3 கார்னர்லேயும் இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே டாப்பில் மட்டும் ஒட்ட தேவையில்லை. இந்த ரெண்டு சைடு கீழே மட்டும் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து அதுக்கு மேலே சும்மா ஒரு அரை இன்ச்சு மட்டும் இது மாதிரி மடக்கி விட்டு ஒட்டிட்டு அதை அந்த டபுள் கிளாத்து நம்ம ஒட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க.
அதுக்கடுத்த பீஸை எடுத்து அதையும் லைட்டாக ஒரு அரை இன்ச்சு வந்து மடக்கி விட்டு ஒட்டிட்டு அதை ஒட்டும் பொழுது மேலே அந்த பிசுறு பிசுறாக தெரியுது இல்லையா, அந்த பிசுறெல்லாம் தெரியாத மாதிரி நல்லா மேலே தூக்கி அதோட எண்டு வரைக்கும் ஒட்டி விட்டுருங்க. அதே மாதிரியே கீழே அந்த ரெண்டு பீஸையும் இது மாதிரி ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை வச்சு ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. பாருங்கள், ஜீன்ஸ் பேண்ட் மாதிரியே தெரியலை. இந்த சைட்லெல்லாம் நான் ஒரு கிளாத் எடுத்து அதை சுற்றி ஒட்டி எடுத்துக்க போகிறேன். அதுலேயும் க்ளூ அப்ளை பண்ணி இது மாதிரி சுற்றி எல்லா கார்னர்லேயும் ஒட்டி எடுத்துக்கிறேன். அந்த கிளாத்தை சுற்றி ஒட்டி எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து ஹேங் பண்ணி விடுறதுக்காக நம்ம கீழே அந்த கால் பகுதியில் தையல் பகுதியை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நான் அதையே எடுத்து நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா டைட்டாக நிறைய க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சுன்னு. இதில் நான் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்க போகிறேன். குழந்தைங்களுடைய பழைய துணியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸையே இதற்கும் எடுத்துக்கோங்க. நான் இது மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை இப்போ இதில் ஒட்டி அழகாக டெக்கரேட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு ஃபுல்லாக நான் டெக்கரேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டேன். இதில் நம்ம அந்த கேபிள் கார்டு அப்புறம் முக்கியமான பேப்பர் ஷீட்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஜீன்ஸ் பேண்ட்டு மாதிரியே தெரியவே இல்லை. நம்ம வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றியாச்சுன்னு பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் 2, கண்டிப்பாக இது எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக தான் இருக்கும். அதுக்கு நான் இதே மாதிரி பேண்ட்டை நான் கட் பண்ணுற மாதிரி அந்த கால் பகுதியில் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கட் பண்ணிவிட்டு அதை இது மாதிரி திருப்பி போட்டு அதை சென்டர் பகுதியில் இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உள்பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் க்ளூ அப்ளை பண்ணி ஒரு 2 இன்ச்சுக்கு இது மாதிரி மடக்கி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டிட்டு அதை மறுபடியும் ஃப்ரண்ட்டு சைடு திருப்பி போட்டுட்டு ஜிப் இருக்கும் இல்லையா, அந்த குட்டி ஜிப்பை எடுத்து அதை இது மாதிரி ஒட்டி விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம கீழே மடக்கி விட்டு ஒரு 2 இன்ச்சு ஒட்டணும் இல்லையா, அதை எடுத்து அந்த ஜிப்போடைய மேலே இது மாதிரி ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இதை ஒட்டிட்டு அதே மாதிரியே மேல் சைடும் இந்த சைடு ஜிப்போடைய இன்னொரு சைடு ஒட்டி எடுத்துக்க போகிறோம். மேல் சைடில் இது மாதிரி தையல் இருக்கனால நான் அதை கட் பண்ணிவிட்டு அந்த ஜிப்பில் ஒட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஜிப்போடைய கார்னரில் ரெண்டு கிளாத்தையும் இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துட்டு சைட்லேயும் இது மாதிரி உங்களுக்கு அந்த ஜிப்போடைய கார்னர் எந்த அளவுக்கு வருதோ அதை பார்த்துட்டு அந்த அளவுக்கு ரெண்டு சைடும் ஒட்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் எக்ஸ்ட்ரா ஒட்டினது போக எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த எக்ஸ்ட்ரா போர்ஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை இது மாதிரி திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த அந்த ஜீன்ஸை வச்சு எவ்வளோ அழகாக ஒரு பர்ஸு மேக் பண்ணியாச்சுன்னு பாருங்கள். இப்போது இந்த பர்ஸு வந்துட்டு எம்டியாக பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் நான் அந்த குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டிசைன் மாதிரி இருந்துச்சு, அதை கட் பண்ணி இதில் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜீன்ஸ் கிளாத்தில் பர்ஸெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பர்ஸு மாதிரி. இப்போது இதை எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் குழந்தைங்களுக்கு பவுச்சாக கூட கொடுத்து விடலாம். பவுச்சாக மேக் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த அகலம் எல்லாம் பார்த்து கட் பண்ணி நீங்கள் மேக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஆஃபீஸ் ஒர்க் போகிற லேடிஸ் எல்லாம் கண்டிப்பாக நம்ம பேக்கில் பென், பென்சிலு, அப்புறம் கம் இது மாதிரிலாம் ஐட்டம்ஸ் வச்சுருப்போம். அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் போட்டு பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Idea number 3.
எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான். அதுக்கு நான் அந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் பின்னாடி பேக்கெட் இருக்கும் இல்லையா, அந்த பேக்கெட்டை ஒரு பேக்கெட் மட்டும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் பின்னாடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டேன், நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம அந்த கால் பகுதியில் தையலை கட் பண்ணி போட்டிருப்போம் இல்லையா, அதையே நான் இது மாதிரி அந்த ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோடைய மேல் பகுதியில் நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இன்னொரு தையல் பகுதியை எடுத்து அதை இன்னொரு சைடு இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு கிளாத்துலேயுமே ஒவ்வொரு தையல் பகுதியை ஒட்டி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக நான் ரெண்டு சைடும் ஒட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மொபைல் ஹேங்கராக தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே நம்ம குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸில் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பூ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து ஒட்டி விட்டுக்கோங்க. நான் அந்த ஃப்ளவர் எடுத்து இதில் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம மொபைல் சார்ஜ் போடும்போது பக்கத்தில் ஸ்டாண்ட் மாதிரி எதுவும் இருக்காது. ஸோ அப்போ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு அதை ஹேங் பண்ணி விட்டு காட்டியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக மொபைலை நம்ம சார்ஜ் பண்ணும்போது இதில் அந்த மொபைல் சார்ஜரோடைய மேலே இதை ஹேங் பண்ணி விட்டுட்டு மொபைலை அதுக்குள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக வச்சுருந்த அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை வச்சு எவ்வளோ அழகாக யூஸ்ஃபுல்லாக நம்ம மாற்றியாச்சுன்னு. நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.